வணக்கம். மற்றும் ஒரு உண்மை அலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். Sri Lanka வில் அரசியல் மையப்படுத்திய பல நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நாம் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நாளுக்கு நாள் பல்வேறுபட்ட ஊழல் சார்ந்த விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் செல்ல வேண்டியவர்கள் இருக்கிறார்கள், கைது செய்யப்பட போகின்றார்கள் என்று பகிரங்கமாக தாங்களே எச்சரிக்கை விடுகின்றவர்களெல்லாம் இருக்கிறார்கள். இவைகள் சார்ந்து பார்க்கின்ற பொழுது அனுரவினுடைய நகர்வுகள் சார்ந்தும் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. இது இப்படி இருக்க இன்னொரு பக்கம் பார்க்க போனால் விமல் வீரவன்ச நேற்றைய தினம் பகிரங்கமாக சொல்லியிருந்தார், தான் விசாரணைகளுக்காக அழைத்துச் செல்லப்பட போவதாகவும் தன்னை கைது செய்வதற்கான அனைத்து விதமான நகர்வுகளும் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் சொல்லியிருந்தார். ஆகவே அவர் தன்னை கைது செய்தால் பரவாயில்லை, தான் முதல் கைது செய்யப்படுகின்ற பொழுது எவ்வாறான வேலைகளை செய்தாரோ அதே போன்றான ஒரு திட்டமிடல் இருக்குது, நான் பல புத்தகங்களை எழுதுவேன் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இதனையும் விடுத்து புறக்கணிக்க, அதாவது தப்பியோடுகின்ற முக்கிய புள்ளிகளுக்கு அழைப்பாணை விடுக்கப்படுகின்றது. ஆனால் அவர்களெல்லாம் புறக்கணிக்கப்படுகும் அந்த விசாரணைகள் சார்ந்தும் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவுக்கு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு நடத்திய விசாரணைகளுக்காக வாக்குமூலம் அளிக்குமாறு அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் நேற்று தினம் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணை ஆணைக்குழுவிலிருந்து முன்னிலையாகவில்லை. கடத்தொழில் அமைச்சராக இருந்த காலத்தில் கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தின் மூலம் அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. அதன்படி லஞ்ச ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவினுடைய சிறப்பு தலைமை ஆய்வாளர் ராஜித சேனாரத்னவுக்கு நேற்று காலை ஒன்பது மணிக்கு குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க முன்வருமாறு எழுத்துப்பூர்வம் அறிவித்திருந்தார்கள். எனினும் அவரது சார்பாக அவரது சட்டத்தரணி ஆணைக்குழுவில் முன்னிலையாகி ராஜித உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாகவும் விசாரணையில் பங்கேற்க முடியாது என்றும் கடிதத்தில் சொல்லியிருந்தார். இதேவேளை முன்னாள் வீடமைப்பு மற்றும் கட்டுமான அமைச்சர் விமல் வீரவன்சவுக்கும் நான் ஆரம்பத்தில் சொன்னது போலதான் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் வந்து முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அவர் அமைச்சராக இருந்த காலத்தில் சில கடைகளை விற்பனை செய்தது தொடர்பாக விசாரணைகள் தொடர்பாக வாக்குமூலம் வழி அலங்கு வழங்குமாறு அவரிடம் கேட்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் கொடுக்கப்பட்ட திகதியில் முன்னிலையாகாது முடியாது என்று அறிவித்து ஒரு புதிய திகதியை கோரியதாகவும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு தற்பொழுது கொழும்பை மையப்படுத்திய அரசியல் இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டில் தான் சென்று கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாளுக்கு நாள் ஏதோ ஒரு வகையில விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. சரி, இதையும் தாண்டி பார்க்க போனால் இலங்கையில ஏற்பட இருக்கின்ற அதிகார மாற்றம் சார்ந்து பேச வேண்டும். பல எச்சரிக்கையெல்லாம் விடுக்கப்பட்டிருக்கு. அதாவது உலகளாவிய அதிகார போராட்டம் எதிர்காலத்தில் இலங்கையில் அதிகார மாற்றத்துக்கு வழிவகுக்க கூடும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரிக்கை விடுத்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உலகம் முழுவதும் அதாவது அதிகார போராட்டத்தின் ஆபத்தான காலகட்டத்தில் இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த நிலைமை பலவீனமான பொருளாதாரத்தை கொண்ட இலங்கையின் மீது கடுமையான பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். புத்தக வெளியீடு நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் அந்த விடயத்தை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அணுசக்தி தொடர்பாக ஈரான் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த நேரத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. ஈரான் இலங்கைக்கு உதவிய நேரத்தில் தற்போதைய அரசாங்கம் முன்வராமை என்பது வருந்தத்தக்கது. உலகில அணுசக்தி மற்றும் பொருளாதார சக்தியின் ஆதிக்கம் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளில் இழக்கப்படுகிறது.
இது ஆசிய நாடுகளின் ஒன்றாக மாறி வருகிறது. ரஷ்யாவும் சீனாவும் தற்போது ஒரு சக்தியாக உயர்ந்து வருகின்றன. அந்த சக்தி அமெரிக்காவிற்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் ஒரு பிரச்சினையாகும். சர்வதேச பரிவர்த்தனைகளை தீர்ப்பதற்கான நாணயமான சீனா நாணயம் உருவெடுத்திருக்குது. பிரிக்ஸ் உள்ளிட்ட நாடுகள் ஏற்கனவே அதை பயன்படுத்தி தொடங்கியிருக்கின்றன. எதிர்காலத்தில் சர்வதேச பரிவர்த்தனைகளை தீர்ப்பதில் நம் நாடும் பயன்படுத்தக்கூடிய நாணயம் இதுவாகும். இந்த நேரத்தில் இந்தியாவை மறந்து விடுவது நல்லது அல்ல என்ற விடயமும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நான்கு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்கள் அந்நிய செலவாணி இருப்பு வைத்திருக்கும் இந்தியாவுடன் தாங்கள் இணைந்து பயணிக்க வேண்டும் என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருக்கின்றார். இப்படி பல நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் இந்த Sri Lanka வினுடைய பொருளாதாரத்தில் நிறைய விடயங்கள் செல்வாக்கு செலுத்தி கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள் தற்பொழுது தாங்கள் சிக்கப் போகின்றார்கள் சிக்கப் போகின்றார்கள் அடுத்த தகவல்கள் இல்லை அடுத்த விசாரணைகளில் என்கின்றவாறான பல நகர்வுகளோடு சென்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தென்னிலங்கை அரசியலில் பிரபலமான இரண்டு அரசியல்வாதிகள் அடுத்து வரும் நாட்களில் கைது செய்யப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. கடந்த அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளை வகித்து சர்ச்சைக்குரிய நபர்களாக இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்கிறார்கள். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் குற்றப்புலனாய்வு துறையினரால் குறித்த இருவரும் கைது செய்யப்படுகிறார்கள். இந்த இரண்டு அரசியல்வாதிகளுக்கும் எதிராக நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கைகள் இடம்பெற இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இவ்வாறான சம்பவங்கள் அதிகமாக இடம்பெறுகிறது. யாருக்கு எந்த நிலைமை வரும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு தெரியாதவாறுதான் பல நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது மேவின் சில்வாவுக்கு பிணை வழங்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று சிவனேசத்துறை சந்திரகாந்தனுடைய நகர்வுகளும் பல்வேறுபட்ட நகர்வுகளை கொண்டு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று ராஜித சேனாரத்தின கைது செய்யப்படுவது அங்கு தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய விடயங்களை மையப்படுத்தி Sri Lanka வினுடைய அரசியல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில தான் இந்த செம்மணி விவகாரம் சார்ந்தும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறதை நாங்கள் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் செம்மணி விவகாரம் சார்ந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் பல நகர்வுகளை முன்னெடுத்திருந்தார். யாழ் சிந்துபாத்தி மைதானத்தில் வந்து மனித புதைகுழியில இருந்து முப்பத்தி எட்டு மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்குது. இவை தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள நீதிமன்ற உத்தரவின் பேரில் நகர்வுகள் உத்தியோகபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இவை தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள நீதிமன்ற உத்தரவின் பேரில் நகர்வுகள் இடம்பெற்றிருந்தாலும் தமிழ் மக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு பல்வேறு தரப்புகளாலும் கோரப்பட்டு வருகிறது. இந்த விசாரணை நடவடிக்கைகளால் தொடரப்பட்டால் இலங்கையின் பல்வே உள்ள பல்வேறு அரசியல் தலையீடுகள் பற்றிய தகவல்கள் வெளிவரும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இவ்வாறான பின்னணியில்தான் புதைக்கப்பட்ட உண்மைகள் அனைத்தும் தற்போது வெளிவந்து கொண்டிருக்கின்றன என்று சட்டத்தரணி பெனிஸ்டலஸ் துஷான் வந்து சொல்லியிருக்கிறார். அதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ஆகவே அவர் மாத்திரமல்ல, அந்த இடத்துல பணி வேலையில் இருக்கக்கூடிய பல சட்டத்தரணிகள் பல விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அது சார்ந்தான பல தெளிவூட்டல்களும் வெளிவந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்கின்ற பொழுது உண்மையில் Sri Lanka வில் நிறைய விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பொருளாதார நெருக்கடியாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் ஐஎம்எஃப் நாணய நிதியம் சார்ந்த நகர்வுகளாக இருக்கட்டும், இல்லாட்டி இந்த பெட்ரோல் விலை கூட்டியதிலிருந்து எரிபொருளுடைய விலைகள் அதிகரித்ததிலிருந்து அனுர அரசுக்கு எதிரான பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லுகிறார்கள் கோகோம் கோட்டா என்கின்ற ஒரு நிலைப்பாடு தற்பொழுது கோகோம் அனுர அப்படின்ற ஒரு நிலையில வரப்போகிறதா, இல்லாட்டி வீதிக்கு நாங்கள் கோட்டாவினுடைய ஆட்சி காலத்தில் இறங்கினது போல மீண்டும் ஒரு முறை அனுரவுக்கு எதிராக வீதிக்கு இறங்க வேண்டிய நிலைப்பாடு தோற்றுவிக்கப்படுமா இல்லையா என்கின்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கிறது. இருந்தாலும் மக்கள் சொல்கிறார்கள் நாங்கள் போராட்டங்களை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி. ஆகவே மிக அவதானமாகவும் நாட்டினுடைய பொருளாதாரம் சார்ந்தும் நாட்டின் மக்களிருந்தும் நாட்டிலிருந்தும் நன்மைகள் சார்ந்து சிந்திக்க வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அவர்கள் தங்களுடைய பணிகளை எவ்வாறு முன்னெடுக்கப் போகின்றார்கள், இல்லாட்டி மக்களுடைய வாழ்க்கையில் எவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்ளப் போகின்றார்கள். ஏன்னு சொன்னால் நாளுக்கு நாள் ஏதோ ஒரு விடத்தி விடயத்தில் தமிழ் மக்கள் சார்ந்து பல நகர்வுகள் இடம்பெற்றிருந்தாலும், ஏனென்றால் anura kumara dissanayake ஜனாதிபதியாக தேர்தல் பிரச்சாரங்களின் போது வருகின்ற பொழுது குறிப்பாக சொன்ன ஒரு விடயம், நாடாளுமன்ற தேர்தல் காலப்பகுதியில் தமிழ் மக்களுக்கான அனைத்து விதமான சலுகைகளை நிறைவேற்றி தருவோம். காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரமாக இருக்கட்டும், இல்லை என்று சொன்னால் அரசியல்வாதிகள் கைதிகளோட விடயங்களாக இருக்கட்டும், நில ஆக்கிரமிப்பு, அதேபோல பௌத்தமயமாக்கல், இவ்வாறான பல விடயங்களை மையம் காட்டியிருந்தார்கள். ஆனால் இன்று இருக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால் தமிழ் மக்களை அவர்கள் கணக்கிலையும் எடுக்கவில்லை. ஏனென்று சொன்னால் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தின் மூடாகவே தெரிகிறது அதனுடைய நகர்வுகள் எப்படி இருக்கு, விசாரணைகள் எப்படி செல்லுகின்றதாகவே பொறுத்திருந்து பார்ப்போம் எல்லாவற்றுக்கான தீர்வு எப்படி அமையப் போகிறது என்பதை. தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியில் ஏதாவது ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நகர்வு தமிழ் மக்களுக்கு கிடைக்குமா, தாயக பகுதியில் இருக்கின்றவர்களுக்கு கிடைக்குமா என்கின்ற மிகப்பெரிய கேள்விகளோடு தான் இன்றைய நாள் உண்மை அலசல் பயணித்துக் கொண்டிருக்கிறது. மற்றும் உண்மை அலசல் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.